ஹோரைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து உதவிகரமா இருக்கு?
என்னால் ஜாதகம் பார்க்க முடியாதுங்க, அதுக்குன்னு போய் டைம் சொல்ல முடியாது. இது மாதிரி நமக்கு எளிமையாக எனி டைம் நம்ம கூட ஒரு ஜோதிடர் வச்சுக்கிற மாதிரி இந்த ஹோரை வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த ஹோரை அமைப்பு. 4 பேர் சொல்கிற மாதிரி தான் இந்த ஹோரையான பலன்கள் இருக்கும். ஏன்னா ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த டைம் எனக்கு சரியாக வரல சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த சந்திரஹோரையை பிடிச்சிக்கிட்டு அதற்கான வழிபாடு செய்வது ஒரு மிகப்பெரிய வெற்றி தரும். இது என்ன பண்ணுன்னா நமக்கான கர்மா நிவர்த்தியை பண்ணி கொடுக்கும். இந்த ஹோரைங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலனை நிச்சயம் தரும்.
இந்த ஹோரைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு வழிகாட்டுதல் மாதிரி தான்.
4 பேர் சொல்கிற மாதிரி தான் இந்த ஹோரையான பலன்கள் இருக்கும். ஏன்னா ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த நேரத்தில் வழிபாடு செய்த சித்தி வரும் அப்படிங்கிறது தான் நம்ம சித்தர்களுடைய வாக்கு.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் திருச்செந்தூரார் NithyaKumaran அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
AstroTamizha அன்பர்களுக்கு மற்றும் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள்.
சார், இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோரைகள் பற்றி தான். ஸோ நம்ம பாரம்பரியத்தில் வந்து நிறைய விதமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ பஞ்சாங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. திதி, கரணம், யோகம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. ஸோ ஹோரைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், நிறைய இப்போது கடன் ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய பண்ணுறோம். ஸோ இந்த டைம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த ஹோரைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து உதவிகரமாக இருக்குது? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ எளிய மக்களுக்கு எப்போவுமே ஜோதிடம் புரியும் வண்ணமாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அதை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் விருத்தி பெற முடியும். படிக்கிறது அதுக்கு தானே படிக்கிறோம். இந்த ஹோரை திதி கரணம்லாம் நிறையா இருந்தாலும் மக்களுக்கு நிறையா புரியாது. திதியில் 2 திதி நமக்கு பௌர்ணமி தெரியும், அமாவாசை தெரியும், அப்புறம் அஷ்டமி எல்லாம் சாமி கும்பிட்றாங்க தெரியும்.
ஆமாம், அமாவாசை தெரியும்.
இப்போ வராகி ஃபேமஸ்னால பஞ்சமி தெரியும். மீதி திதி நமக்கு தெரியாது இல்லையா? அப்போது நமக்கு இந்த ஹோரை வந்து ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகளில் நம்ம சித்தர்கள் நம்ம கொடுத்துருக்கிறது. இப்போ ஒவ்வொரு டேக்கான ஹோரையும் எடுத்தால் போதும். இப்போது நமக்கு திங்கக்கிழமை அப்படின்னா திங்களுக்கு சந்திரன், அதே போல் செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய், புதன்கிழமைக்கு புதன், வியாழக்கிழமைக்கு குரு பகவான், வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரன், சனிக்கிழமைக்கு சனி ஹோரை, ஞாயிறுனா சூரியன் அர்த்தம். சிம்பிளா. இப்போ இந்த ஒவ்வொரு ஹோரையுமே ஒவ்வொரு டேலையுமே அந்த முதல் காலையில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஹோரை 6 to 7 அந்த ஹோரை அப்படிங்கிறது முதல் காலையில் உங்களுக்கு சூரிய உதயமானோடனே முதல் 1 மணி நேரம் அந்த டேல இருக்கக்கூடிய ஹோரை தான் வரும்.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? இப்போ சனிக்கிழமைனா முதல்ல சனிக்கு ஹோரை தான், புதன்கிழமைனா புதன் ஹோரை தான்.
ம் ம்
இதை பார்த்துட்டு நீங்கள் வழிபாடு செய்து வர மிகப்பெரிய வெற்றிகள் நமக்கு வரும். அது என்னென்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம், எப்படி உபயோகப்படுத்திக்கலாங்க ஹோரை அப்படின்னா, என்னால் ஜாதகம் பார்க்க முடியாதுங்க, அதுக்குன்னு போய் டைம் சொல்ல முடியாது. அப்படியே ஜாதகம் பார்த்தாலும் தினம் தினம் அஸ்ட்ராலஜர் கூப்பிட முடியாதுல்ல. ஐயா நான் இன்னைக்கு ஒரு இடம் வாங்குறேன் என்னை கேட்டேன் வாங்கும் அமைன்னு சொன்னீங்க, நீங்கள் அட்வான்ஸ் போடலாமான்னு கூப்பிட முடியாது. அதே போல் நமக்கு இப்போ ஒரு ஸ்கூல் சேர்த்துறதுக்கு சேத்தலாம் சொல்லியிருப்பாங்க, சேத்தருக்கு டைமிங் நம்ம கூப்பிட முடியாது. இது மாதிரி நமக்கு எளிமையாக எனி டைம் நம்ம கூட ஒரு ஜோதிடர் வச்சுக்கிற மாதிரி இந்த ஹோரை வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த ஹோரை அமைப்பு. இப்போ இந்த ஹோரைக்கான இந்த ஸ்பெஷல் என்னென்ன ஹோரைக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துட்றேன். அப்போ அந்த டேக்கு நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது 100% நமக்கு சக்ஸஸ் ஆனது, வாழ்க்கையில் வெற்றியானது கட்டாயம் முருகப்பெருமான் அனுகூலத்தால் நமக்கு வரும். இப்போ நம்ம ஸ்டார்டிங் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஹோரை அப்படிங்கிறது விசேஷமான பலனாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு டேவே ஞாயிறு. அப்போ சூரியன் அன்னைக்கு ஆதிக்கம், சூரியனுடைய பவர் அப்படிங்கிறது, சூரியனுடைய அந்த அனுகூலம் அப்படிங்கிறது, கதிர்வீச்சு அப்படிங்கிறது இயற்கையாகவே பூமியின் மீது அதிகமாக விழக்கூடியது. அப்போ அந்த சூரியனுடைய ஹோரையில சூரியன் சார்ந்த வழிபாடு, சூரியன் சார்ந்த நம்ம பிரச்சனைக்கான வழிபாடுகளை செய்து வளர்ச்சி வரும். இப்போ சூரியன் என்னென்னலாம் தரும் அப்படின்னா, சூரியன் சிறப்பா இல்லைன்னா ஒருத்தருக்கு பிதுர் சம்பந்தப்பட்ட சாபங்கள் சொல்லிக்கலாம். சூரியன் சிறப்பா இல்லைன்னா குழந்தை சார்ந்த தோஷங்கள் வரும். சூரியன் சிறப்பா இல்லைன்னா வேலை சரியா அமையாது, வேலைக்கான அந்த தொந்தரவு இருக்கும். அப்போ இது போல பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில அந்த சூரிய ஒளியில் வழிபாடு செய்த வளர்ச்சி. யாரை கும்பிடணும் அப்படின்னா பைரவரை கும்பிடலாம், மிகப்பெரிய வெற்றி தரும். அதே போல சூரியனே கும்பிடலாம். காலந்திரிச்சு நேரமா சூரியன் நமஸ்காரம் பண்றது, பெருமாளுக்கு நிக்கிற மாதிரி பெருமாளுக்கு துளசி கொடுப்பது, எல்லாமே சூரியனுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு தரும். அப்போ வேலையில பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பாகம் பிரிவில் பிரச்சனை, எனக்கு வந்து இருக்கிற வேலையில் எனக்கு பயங்கர ட்ரபுளாக இருக்குது, மேலதிகாரங்களை போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருக்காப்புல, எனக்கு இடம் அமையணும்னு நினைக்கிறேன், அமைய முடியல, பேங்க் லோன் வந்தால் பரவாயில்ல செட்டில் ஆயிரம் நினைக்கிறேன், அது பண்ண முடியல, எனக்கு கடனில் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கடன் அடைக்க முடியல அப்படின்னா சூரிய உரை பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமை கும்பிடணும். பைரவரை கும்பிடலாம், விஷ்ணுவை கும்பிடலாம், மிகப்பெரிய வெற்றி தரும்.
ஓகே.
அதுக்கப்புறமா திங்கக்கிழமை வந்துடுது. திங்கிழமையில நமக்கு சந்திரஹோரை விசேஷமானது. திங்கள்னா சந்திரன். அப்போ சந்திரன்னாவே நமக்கு கேதுங்கிறது மனோகாரகன், சந்திரனும் மனசுக்கான ஒரு காரகர், நமக்கு ஆத்ம காரகர், மனதிற்கான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய சந்திர பகவான். சந்திரன்கிறதை எண்ணிய எண்ணத்தை திண்ணியமாக முடிக்கக்கூடிய ஒரு கிரகம், தினம் தினம் வந்து போறக்கூடிய ஒரு கிரகம். சூரியன் சந்திரன் டெய்லியுமே வந்து போகக்கூடிய ஒரு கிரகம். இந்த சந்திரன் தான் மனசு ஹாப்பியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. பல கோடி வச்சிருக்கலாம், பீரோ நிறைய பணம் இருக்கலாம், அவுடியில பென்சில போகலாம், ஆனா மனசு ஹாப்பியா இருக்கணும் இல்லையா? அந்த மனசு சந்தோஷமா இருப்பதற்கு சந்திரன் முக்கியம். மனசு கஷ்டமா இருக்குனே சாமி, என்னன்னே தெரியல, ஒரே சோகமா இருக்கு. நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, என்னன்னே தெரியாம இன்னைக்கு சோகமா இருக்கும், ஏன் தெரியல, திடீர்னு திடீர்னு ஃபெட்டப் ஆயிடுவாங்க. மனசு வந்து வலு இழந்திருக்கும். ஒருத்தர் நம்பி இருப்போம், ஒருத்தர் நம்பி கடனை கொடுத்துருப்போம், நம்மளை திருப்பி தரமாட்டார். ஒருத்தரை இப்போ நம்பி வந்து நம்ம அன்பு வச்சிருப்பாங்க, திருப்பி அன்பு கிடைக்காது.
ம்.
ஒருத்தர் நம்பி பிலீவ் பண்ணி நிறைய பர்சனல் மேட்டர் சொல்லியிருப்பாங்க, அவர் ஏமாத்திட்டு போயிருப்பார். அல்லது ஒருத்தரை மணவாளனா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவரோட இருக்கணும்னு நினைப்பாங்க, அவரும் ஏமாத்தி இருக்கலாம். இல்லை ஒருத்தர் நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்த அம்மா வந்தால் எனக்கு கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா அது வராமல் சில பேருக்கு இருக்கும். திருமணம் சார்ந்த சிக்கல்கள் பல இருக்கும். மனதில் நினைத்த காரியம் ஜெயம் பண்ண முடியலைங்க, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் நினச்சிட்டே இருக்கேன், அதுக்கான டைம் வர மாட்டேங்குது, அதுக்கான நேரம் வர மாட்டேங்குது, அதுக்கான பணம் வர மாட்டேங்குது, இந்த டைம் எனக்கு சரியா வரல சாமி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த சந்திரஹோரையை பிடிச்சிக்கிட்டு அதற்கான வழிபாடு செய்வது ஒரு மிகப்பெரிய வெற்றி தரும். இந்த சந்திரன் அப்படின்னாவே கண்ணை மூடிட்டு ஒரு கோயில் சொல்லணும் அப்படின்னா சந்திர மௌலீஸ்வரர் கோவில், திருவாக்கரை வகர்காலயம் என்று சொல்லக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில். அந்த கோயில் சந்திரஹோரையில, அதாவது சந்திரன் திங்கக்கிழமையில சந்திரஹோரையில வழிபாடு செய்து வர இந்த கடன் பிரச்சனை நிச்சயம் நீங்கும். ஒரு டைம் போயிட்டு வந்துட்டு எனக்கு 1 கோடி கடன் தீரும்னா தீராது. நமக்கு அடிக்கடி போகணும், ரெகுலராக போகணும், ரெகுலராக சுவாமி கும்பிடணும். அது இந்த மாதிரி கும்பிட்டு வர நல்லது நடக்கும். போயிட்டு வந்தோடனே அம்பாள் நமக்கு 1 கோடி இந்தாங்கன்னு சொல்லி செக் தரப்போறது இல்லை. நமக்கு அதுக்கான வழியை காட்டுவா. அப்பா எனக்கு வந்து உழைப்பு கொடுத்துரு, நான் உழைக்கிறேன், அதுக்கான திராணியை கொடுத்துரு, எனக்கு அதுக்கான ஒர்க்கை கொடுத்துரு. நான் ஒரு பிளைவுட் ஒர்க் எடுத்து பண்ணுறேங்க, இல்லை ஒரு நான் கேபின் ஒர்க் பண்ணுறேன், இல்லை சிவில் நான் பண்ணுறேன், எனக்கு அதுக்கான வேலை வந்துட்டே இருந்தால் கடன் அடிச்சிருவேன். எல்லாமே வச்சிருக்கேன், லேபர் வச்சிருக்கேன், நானும் தயாராக இருக்கிறேன், வேலை இல்லை சாமின்னு சொல்கிறவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணால் கட்டாயம் நிச்சயம் நல்ல பலன் வரும். மனசு சங்கடமா இருக்குது, மனசு பிரச்சனையா இருக்குதுன்னா இவங்க எல்லாருமே திருச்செந்தூர் மிகப்பெரிய வெற்றி தரும். அது என்னைக்கு போகணும் அப்படின்னா திங்கக்கிழமை சந்திரஹோரையில் முருகனை பார்க்கலாம். முருகனை பார்க்கறது லைனில் நின்று 4 மணி நேரம் போறக்குள்ள சந்திரஹோரை போய் பல ஹோரை வந்துடும். நம்ம அந்த நேரத்தில் திருச்செந்தூர் இருந்தால் போதும், நிச்சயம் நற்பலன்கள் நமக்கு நிச்சயம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு, முழு நிலவு அன்னைக்கு நம்ம போய் திருச்செந்தூர் தங்கி வருவது இந்த மன சம்பந்தப்பட்ட தடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால தான் பௌர்ணமி திருச்செந்தூர் கும்பல் போற காரணம். போயிட்டு வந்தோடனே நல்லது நடக்குதோ அதெல்லாம் வேற, மன சந்தோஷமா இருக்கும், ஃபீலிங் ஹாப்பிங்க, பரவாயில்லைங்க, நிம்மதியா இருக்கு, பரவாயில்ல கடன்லாம் இருக்கு, பரவாயில்ல ஏதோ ஒன்று, ஆனால் நிம்மதியா இருக்கு, முருகன் இருக்கான்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, தயாராயிருவேன் அப்படின்னு ஒரு மனசு தைரியம் கொடுத்தா பல பேர் ஜெயிச்சிருவாங்க. பல நபர்கள், பல இளைஞர்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறாதற்கான சூழ்நிலையாக இருப்பது தைரியம் சொல்றதுக்கு ஆள் இருக்காது. பேரண்ட்ஸ் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை சுத்துவட்டாரம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். நல்லா இருப்ப தம்பி, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது. அது வந்து நீங்க பௌர்ணமி திருச்செந்தூர் போனீங்கன்னா முருகன் நம்மகிட்ட சொல்லுவார், நல்லா இருப்ப, ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லுவார். மனசு தைரியம் வரும். ஆகையால திங்கக்கிழமையில சந்திரஹோரையில வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும். அதற்கு பின்னாடி செவ்வாய் அப்படின்னாவே உங்களுக்கு என்ன, செவ்வாய் நிலத்துக்கான அமைப்பு, கலகம், அதே போல நமக்கு வந்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உறவுல அடிக்கடி புகைச்சல் பிரச்சனை, ஒரு சகோதரரோட எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு சொத்து பிரிக்கலான்னு போனோம், அதுக்கு ஒரு பயங்கர சண்டையாக எடுத்து ரெண்டு பேரும் நல்லா இணக்கமாக தான் இருந்தோம், திடீர்னு ஒரு பிரிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் போயிட்டு நம்ம அவங்களோட பேசுறது, ஒரு மியூச்சுவலாக நமக்கு அதுக்கான அனுகூலம் பண்ணிக்கிறது. இடம் வேணும் எனக்கு, ஒரு ஒரு இடம் தான் எனக்கு பெரிய ட்ரீமுங்க, சென்னையில் இருக்கிறேன், ஒரு சொந்த இடம் வாங்கி வீடு கட்டிட்டா எனக்கு போதும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் வடபழனி கோவில் சென்னையில் இருந்தால், இங்கே இருக்கக்கூடியவர்கள் நம்ம மற்ற பக்கம் இருக்கக்கூடியவர்கள்லாம் முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகர் கோயிலுக்கு சென்றவரை மிகப்பெரிய விருத்தி. ரோகம், எனக்கு கைகாலில் ரோகம், அதாவது நோய், தோல் நோய் இருக்கு, வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கு, இது போல நோய் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வர மிகப்பெரிய வெற்றி தரும். அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் சென்று வர 100% படிப்படியான உயர்வுகளை நம்ம மக்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை முருகப்பெருமான் கொடுப்பாரு. புதன்கிழமையில புதன் ஹோரையில கல்வி சார்ந்த பணிகள், ஒரு காலேஜ் அட்மிஷன் போடுறது, இல்லை ஒரு போய் பணம் கேட்கறது, லோன் ஃபார்மில் சைன் போடுறது. ஏன்னா ஈஸியாக நமக்கு பணம் வரும், கட்டுறக்கான அமைப்பை ஏற்படுத்தி வரும். அப்போ லோன் ஃபார்மில் சைன் போடுறது, படிப்பு சார்ந்த விஷயம் எல்லாத்தையும் ஜெயம் பண்ணுவது, அதே போல் வெளிநாடு சம்பந்த அமைப்புகளுக்கு அந்த காலகட்டங்களை முயற்சி செய்வது, அப்போ தொடங்குவது. நம்ம அந்த டைம் பார்த்துட்டே இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. நமக்கு அந்த 1 hour அந்த டைம் வரும்போது அதுக்கான ஒரு ஃபார்ம் சைன் போடலாம், ஒரு தொடங்கலாம். இது போல தொடக்கத்திற்கு புதன்கிழமையில புதன் ஹோரை விசேஷமாக இருக்குது. எதை வேணால் தொடங்கலாம். ஒரு இடக்கரையம் பண்ணலாம், இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், அல்லது கடன் அடைப்பதற்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா எடுத்து பணத்தை கொடுக்கலாம், கடன் அடைப்பதற்கான வழி வரும். இல்லை வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அதற்கான ஃபார்ம்லாம் சைன் பண்ணலாம், அதற்கான ஒரு யூனிட்ல போய் சேரலாம்.
தொழில் சேரணும், நான் அங்கேயே பர்மனெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அந்த டைமில் போய் அங்கே சேரலாம். இது போல விஷயங்கள் எல்லாமே நற்பலன் தரும். இல்லை அங்கே தான் சேர்ந்து நான் வழிபாடு இருந்துட்டு இருக்கேன், எனக்கு அப்பயும் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த புதன்கிழமையில புதன் ஹோரையில் நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய விருத்தி தரும், வெற்றி தரும். நமக்கு துளசி மாலை சாத்தணும், நரசிம்மருக்கு நல்ல பலனை தரும். வியாழக்கிழமை குரு ஹோரை, வியாழன்னாவே குரு. இந்த குருங்கிறது சகல சம்பத்து தரக்கூடியவர், சர்வ மாங்கல்யங்களை நமக்கு தரக்கூடியவர். குரு தான் பார்த்தீங்கன்னா மங்களகரமான காரியங்களை தரக்கூடியவர். இந்த மங்களம் அப்படின்னாவே இப்போ வந்து 90s kids, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாத்துக்கும் என்னன்னா மேரேஜ் வந்துடும். திருமணம் தான் மங்களகரமான காரியமாக இப்போ நிறையா பிரச்சனை, மேரேஜில் பிரச்சனை. மேரேஜ் எனக்கு அமையவே மாட்டேங்குது அப்படின்னாலும், இல்லை மேரேஜெல்லாம் பக்கத்தில் வந்து நின்று போயிருது அப்படின்னாலும், இல்லை மேரேஜ் ஆகி எனக்கு டிவோர்ஸ் ஆகிடுத்து நான் செகண்ட் மேரேஜ் பார்க்குறேன் அப்படின்னாலும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போது அந்த வியாழக்கிழமையில குரு ஹோரையில், குரு அப்படின்னாவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம வந்து பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாமி கும்பிட்றது வந்து சிவபெருமான் தான் பிரைமாக கும்பிட்றது. அப்புறம் விஷ்ணு பகவானை கும்பிட்றாங்க. இந்த சிவனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் நம்ம அப்பா முருகப்பெருமான் தான். அப்போ அவர் தான் குரு. அப்போ குருனாவே முருகப்பெருமான் தான். குரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர், குருவாக இருக்கக்கூடியவர் சுவாமிமலை இருக்கக்கூடிய முருகப்பெருமான், குருவே முருகர் தான். அப்போது அந்த முருகப்பெருமான் வழிபாட்டை வியாழக்கிழமையில குரு முறையில போய் பண்ணணும். என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் நடக்கும்? எல்லாம் நான் சாமி கும்பிட்டு தான் இருக்கேன், முருகா முருகான்னு சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் படியளக்க மாட்டேங்கிறாரு சுவாமி அப்படின்னு நிறைய பேருக்கு மன வருத்தம் இருக்கும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் தேங்காய் உடைச்சு அதில் நெய் ஊற்றி நம்ம நல்ல மொத்தமான திரி போட்டு முருகன் முன்னாடி ஏற்றி வர, அல்லது குலதெய்வான கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க கூட அந்த டைமில் வியாழக்கிழமை குரு கோரையில் போய் குலதெய்வ கோயிலில் தேங்காய் தீபம் போட்டு வர நமக்கு நிச்சயம் குலதெய்வ அனுகூலமும் பெருகும், மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட தோஷமும் தீரும், குருவோட அனுகூலம் தரும். குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு குரு பிளஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்மீக குரு அல்லது ஒரு முருகப்பெருமான் உங்களை பிளஸ் பண்றார், ஜாதகம் எப்படி இருந்துட்டு போகுது, பிரசன்னம் எப்படி இருந்துட்டு போகுது, முருகப்பெருமான் நல்லா இருப்பேன்னு சொன்னா நல்லா இருந்துட்டு போறோம், நமக்கு அவர் தானே அனைத்துமே. குலதெய்வம் நல்லா இருந்துன்னு நல்லா இருந்துட்டு போறோம். அப்போ அந்த வியாழக்கிழமை குரு ஹோரை ஒருபோதும் மிஸ் பண்ணிடக்கூடாது.
ஓகே.
பெரிய வளர்ச்சியை உங்க சொல்லி வச்ச மாதிரி தரக்கூடியது இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஹோரை. மக்கள் அதை உபயோகப்படுத்தி மிகப்பெரிய வெற்றி காணணும் அப்படின்னு நானும் அவங்களை கேட்டுக்கிறேன். வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை, மீடியா துறை, உங்களை மாதிரி மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள், ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் பண்ணக்கூடியவர்கள், துணி சார்ந்த பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த ஹோரை மிஸ் பண்ணிடக்கூடாது. வார வாரம் இந்த ஹோரையை மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமில் போயிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே எங்கேயும் போனால், எங்கே நீங்கள் தொழில் பண்ணுறீங்களோ அங்கே, இல்லை வீட்டில் நீட்டாக ஒரு வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி வழிபாடு செய்து ராஜராஜேஸ்வரி அல்லது அம்பாள், உங்கள் குலதெய்வம், எந்த இஷ்ட தெய்வமோ அதை கும்பிட்டு வந்தாலே சித்தி வரும், நிறைய பணப்புழக்கம் வரும், தொழில் நல்லா ஜெயிக்கும், ஜனவசியம் வரும், மக்களுக்கும் நம்மளை பிடிக்கும். நம்ம ஒரு பொருள் எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு பிடிச்சாப்புல இருக்கும், நம்ம பேசுறது பிடிச்சாப்புல இருக்கும். இது வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் செய்து வரணும். சனிக்கிழமை சனிஹோரை, மக்களுடைய தமிழ்நாடு மட்டுமல்ல உலகளாவிய அனைத்து மக்களுக்கும் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை, குறிப்பாக நம்மளை போன்ற இந்த பொருளாதார ரீதியாக உயரும் நினைக்கக்கூடிய தமிழக மக்கள், இதுபோல் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா கடன் தான். கடன் சுமைங்கிறது சின்னவர்லேருந்து பெரியவர்கள் வரை, பல கோடி பிசினஸ் பண்ணுறவங்களிருந்து 100 ரூபா 200 ரூபா தொழில் பண்ணுறவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை, கடன் வாங்கிடுறோம், அதை வந்து தொழிலை முதலீடு பண்ணுறோம், திருப்பி வந்தால் எடுத்து கட்ட போகிறோம், அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அப்போ எனக்கு சர்ப்ளஸ் தான் வரணும், வேலையை நல்லா உழைக்கணும், அது நமக்கும் நல்லா பணம் வரணும் இப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை சனி ஹோரையில் அந்த கடனை திருப்பி செலுத்தணும். ஏதோ ஒன்று அமௌண்ட் இப்போ தான் ஜிபே கூகுள் பேன்னு ஒரு 100 ரூபா போட்டு விட்டுறலாம், ஒரு 1000 ரூபா போட்டு விட்டுறலாம், அந்த டைமுக்கு பார்த்துட்டு போட்டு விடுறது. அதே போல் இந்த சனிக்கிழமை சனி ஹோரையில் சனி பகவானுக்கு போய் எல் தீபம் எத்தனை வயசுன்னு பார்த்துக்கணும். நமக்கு 27 வயசு அப்படின்னா 28 விளக்கு, 30 வயசுனா 31 விளக்கு, ஒரு வயசு கூட்டி ஏற்றிட்டு வர இது என்ன பண்ணுன்னா நமக்கான கர்மா நிவர்த்தியை பண்ணி கொடுக்கும். நமக்கு கர்மான்னு இருக்கும், எல்லாருமே பிரச்சனை பண்ணி பாவம் பண்ணால தான் மனுஷனா பிறக்கிறோம். அது நல்ல வேளை தமிழ்நாட்டில் பிறந்துட்டோம், அப்போ நல்லா இருப்போம் ஏதோ ஒரு வகையில் கடவுள் அனுகூலத்தினால. அப்போ நம்ம இந்த பிரச்சனை, இந்த கர்மா, உடலில் இருக்கக்கூடிய கர்ம நிவர்த்தி ஆகணும், இந்த கோள்கள் கிரகங்கள்ல இருந்து துன்பம் நீங்கி போகணும் அப்படின்னா நம்ம இந்த வயதுக்கேற்ற விளக்கு எல் தீபம் அல்லது நல்லெண்ணெய் போட்ட தீபம் ஏற்றி சனிக்கிழமை சனிஹோரையில் செய்து வர கடன் பிரச்சனை அறவே நிவர்த்தி. இல்லை வாரா கடன் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், என்னோட பணம் தான், எனக்கு தேவை இருக்கு தரமாட்டேங்கிறேன் அப்படின்னா இதை தொடர்ந்து செய்து வர நிச்சயமானது பணம் சிறுகு சிறுகு நாச்சம் சனி பகவான் உங்களுக்கு கூட நீதிமான் கையில் கொண்டாந்து கொடுத்துருவார். அதே போல் அந்த சனி கிரகம் உங்களுக்கு அந்த வேலையை கட்டாயம் செய்வார்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோரைக்கு ஒவ்வொரு ஹோரைக்கு இருக்கக்கூடியதில் இப்போ நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை அப்படிங்கும் போது நமக்கு வந்து தொழில் சார்ந்த விருதிகள் எல்லாமே அந்த டைமில் பண்ணுறது, தொழிலுக்கான முயற்சிகள் செய்வது, தொழிலுக்கான விருதி பண்ணுறது உள்பட்ட இந்த சனிக்கிழமை வரக்கூடிய திங்கட்கிழமை ஒவ்வொரு ஹோரைக்கும் தான் ஸ்பெஷலுங்க.
ஆமாம்,
இதை கட்டாயம் செய்து வர நல்ல பலன். இது என்னன்னா நம்ம ஒரு ஜாதகம் போய் பார்க்கணும், நான் ஒருத்தரை வந்து ரெகுலராக அட்வைஸராக வச்சுக்கணும், இல்லை தினம் தினம் நமக்கு யாராவது சொல்லிக் கொடுக்க ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இல்லை மனசில் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கைட் பண்ண நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்பிளாக இதை நீங்கள் பண்ணால் போதும். ஒரு சார்ட்டு உங்களுக்கு கிடைக்கும், டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த ஹோரை டைம் பார்த்துங்க, அந்த டைமில் பண்ணிவாங்க, நிச்சயம் நல்ல பலன் நமக்கு கைகூடி வரும்.
இந்த ஹோரைகள்லாம் சொன்னீங்கல்ல, ஸோ இது வந்து ஒரு ஒரு இப்போது நம்ம இந்தியாலேயே வந்து 2 ஸ்டாண்டர்ட் டைம்ஸ் இருக்குது.
ம் ம்
ஸோ டைம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சூரிய உதயத்தை வந்து கால்குலேட் பண்ணி நம்ம வச்சுக்கணுமா?
ஆமாம்
ஏன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க ஊரில் எந்த டைமில் வந்து சூரிய உதயம் ஆகுதோ அதுலேருந்து கால்குலேட்.
ஆமாம், சூரிய உதயம் ஆறுதுன்னா ஹோரைங்க. சூரியன் உதயமானா ஹோரை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பொதுவாகவே நமக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் வந்து இருக்க போகிறதில்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் மைனூட்டாக இருக்க போகுது. தமிழ்நாடுக்கான சார்ட்ஸ் வந்து நம்ம பஞ்சாங்கத்துலேயே இருக்குது. 6 to 7, 7 to 8ன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று சார்ட் ஆக போகுது. வெளிநாடு இருக்கக்கூடியவர்கள் அவங்க ஏதாச்சும் ஒரு ஆப் வச்சுருந்தாங்கன்னா அதில் நிறைய ஹோரை ஆப்ஸ் நிறைய கிடைக்கும். அதில் பார்த்தாங்கன்னா அந்த ஹோரை அவங்களுக்கு தெளிவாக அந்த டைமில் அவங்களுக்கு தெரிய போகுது, அந்த இந்த ஹோரை அப்படின்ட்டு. அப்படிலாம் சூரிய உதயமானதுன்னு அவங்க கனெக்ட் பண்ணணும். அந்த சன் ரைஸ் டைம் அப்படிங்கிறது அவங்க பார்க்கணும். அது ஒரு சின்ன ஒரு ஆப் இருந்தால் போதும். இதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது, ஆன்லைனில் நிறைய இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பொதுவாகவே இந்த டைமுக்கு இந்த வியாழக்கிழமை அந்த நாளில் ஹோரை கூட நான் பார்க்குற ஸ்பெசிஃபிக்காக அந்த டைம் பார்த்து என்ன பண்ண முடியாது சுவாமின்னா, இந்த பிரச்சனைக்கு எல்லாமே இந்த நாளை நீங்கள் எடுத்துகிட்டு வழிபாடு செய்தவே போதும். இப்போ இந்த நீங்கள் ஒரு குரு அப்படிங்கிறதுக்கு வியாழக்கிழமை வழிபாடு, குலதெய்வத்துக்கும் திருமணத்துக்கும், பணம் சார்ந்த விஷயத்துக்கு புதன்கிழமை வழிபாடு, கடன் சார்ந்த விஷயத்துக்கு சனிக்கிழமை வழிபாடு, வழிபாடாவோ அல்லது பிரச்சனைக்கு சொல்யூஷன் பண்ணுறதோ.
Okay
நான் துபாயில் இருக்கேன், நான் போய் முருகன் தொழ முடியாது, அந்த டைமில் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ மேரேஜ் அமைய மாட்டேங்குதுன்னா ஏன் அமைய மாட்டேங்குது, ஒரு மேட்ரமோனியில் போடலாம், இல்லை யாராச்சும் 4 பேர் சொல்லி வைக்கலாம், இல்லை நல்ல நபர் நம்ம ராசியான ஒரு ஆள் நம்ம வச்சிருப்போம், நமக்கு நல்லது சொல்லணும், அவர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து பாருங்க தம்பிக்குன்னு சொல்லலாம், இல்லை நம்ம இங்கிருந்து இந்தியாவுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு அந்த டைமில் ஒரு விளக்க போடுங்கன்னு சொல்லலாம். ஏதோ ஒன்று அந்த டைமில் அதுக்கான முயற்சி பண்ணால் சித்தியாகி வரும். இவ்வளோ சிம்பிளாக அதை நம்ம மக்கள் உபயோகப்படுத்திக்கலாம்.
okay sir. So இந்த ஹோரைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு வழிகாட்டுதல் மாதிரி தான். ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வழிபாடுகள் தான் வந்து தீர்வாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதே தான். நம்ம எல்லாமே தானே. இப்போ நம்ம என்ன தான் பண்ணி என்ன Astrology சொல்லி கொடுத்தாலும் மக்கள் அதை எப்படி அதை ஆழமாக உள்வாங்கிக்கிட்டு அதை பண்ணாலும் எண்டில் வந்து கடவுள் தான் தீர்மானிக்கணும். நம்ம யாரும் கடவுள் இல்லை, அவர் தான் முடிவு பண்ணணும். கல்யாணத்துன்னு ஓட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் கல்யாணம் உனக்கு நடக்கணுமா வேணாமான்னு அவர் தான் முடிவு பண்ணணும். அப்போது அவர் கரெக்டான டைமில் போய் கேட்கலாம். கரெக்டான இறைவனுக்கு ஒரு சாநித்தியமான டைம், அவர் ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்கக்கூடிய டைமில் போய் கேட்குற மாதிரி இந்த ஹோரைங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலனை நிச்சயம் தரும். இப்போ நான் சாமி இப்போ சொல்லித்தரேன், நீங்கள் இதை அப்ளை பண்ணி சாமி கும்பிட்றீங்க, நிச்சயம் நல்லா இருக்குது அப்படின்னு 4 பேர் சொல்கிற மாதிரி தான் இந்த ஹோரையான பலன்கள் இருக்கும். ஏன்னா ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம தின தினம் நாட்களை போல இந்த ஒரு அந்த நேரத்தில் வரக்கூடிய ஹோரைகள், அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த டைமிங் அப்படிங்கிறது முக்கியம், இந்த நேரம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்த சித்தி வரும் அப்படிங்கிறது தான் நம்ம சித்தர்களுடைய வாக்கு.
இந்த டைம் எல்லாமே வந்து கிரகங்களை கனெக்ட் பண்ணுற மாதிரி.
ஆமாம், அதே தான். இப்போ நமக்கு வியாழக்கிழமை ஏன் வந்து குரு ஹோரை சொல்கிறோம்னா, வியாழன்னா குரு. அப்போது அந்த குருவோட சம்பந்தப்பட்ட அந்த நம்ம குரு பக்கத்தில் இருக்கிற மாதிரி அன்னைக்கு நீங்கள் போய் டேரெக்டாக உட்காந்து பேசுகிற மாதிரி. இப்போ நமக்கு மேரேஜ் அமைய மாட்டேங்குது, பிரச்சனை யார் பண்ணுறா? குரு தான் பண்ணுறாரு. டேரெக்டாக அவர்கிட்டே சிட்டிங் போட்டு பேசுகிறதா, ஐயா எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க, ஒரு ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாது, எங்கள் பெற்றோர்கள் வழியாக என்ன கர்மன்னு தெரியாது, நம்ம அந்த ஜென்மத்தில் பிறந்துட்டோம், உன்னோட சரணாகதி ஆவறேன், எனக்கு நல்லது பண்ணி கொடு அப்படிங்கிறது இந்த குரு ஹோரை. இதுதான். இது மாதிரி ஹோரை, ஒவ்வொரு ஹோரைக்கான ஒரு வழிபாடு நிச்சயம் நற்பலன் கட்டாயம் தரும். சொல்லி வச்சு வழிபாடு பண்ணால் நிச்சயம் அதுக்கான வழிபாடு உண்டு. அதை நம்ம கேரண்டியாக மக்களுக்கும் சொல்லித் தரலாம். ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸி, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. சிம்பிளாக ஒரு 110 ரூபா பஞ்சாங்கம் வாங்கினா முடிஞ்சு போச்சு. பின்னாடி ஹோரை இருக்கும்,
இப்போ சண்டே அப்படின்னா எவ்ரி வீக் சண்டேவும் ஒரே டைம் தான்.
எல்லாம் ஒரே டைம் தான். 365 நாளும் எல்லா ஞாயிற்றுக்கிழமைக்கும் அதே நேரம் தான், திங்கக்கிழமைக்கு அதே நேரம் தான். ஒரு டைம் பார்த்து பழகிட்டாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளாக நீங்கள் வந்து மேரேஜுக்காக நான் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா வியாழக்கிழமை குருவோரையில் வழிபாடு பண்ணிட்டாருன்னா ரெகுலராக அதே தான் ஒரு ஷெட்யூல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
எவ்ரி வீக் அந்த ரெகுலராக அதே டைம் தான். ஓகே.
சனிக்கிழமை சனி உரையில் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த டைமிங்க்கு கரெக்டாக பண்ணிட்டே இருந்தால் நல்ல பலன்கள் நமக்கு வீடு தேடி வரும்.
ஸோ நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்குது.
எல்லாத்துக்குமே இருக்கு.
ஸோ இது வந்து எளிமையான பரிகாரமாகவும் இருக்குது, எளிமையான வழிபாடாகவும் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. Thank you.